சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உனக்கு எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஏன் உன்னை எச்சரிக்கை வந்திருக்கின்றேன் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, இப்படி ஒரு தவறை செய்ய நீ தயாராகிவிட்டாய் என்று தெரிந்த பிறகும் உன் அப்பா உன்னை எச்சரிக்காமல் இருந்துவிட முடியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை கண்டு கொண்ட பிறகு உனக்கு நான் எச்சரிக்கையை கொடுக்காமல் செல்ல முடியுமா? இந்த நேரம், இந்த தருணம், உன் சாயப்பா உன்னோடு இருக்கின்ற இந்த வேளையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று கண்டு கொண்டு உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உன் முன்னால் நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக உணர வேண்டிய காலகட்டம். நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கண்டு கொள்ளாமல் என் குழந்தையை நீ விட்டுவிடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா மாற்றங்களுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்து கிடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நேற்று பேசாதவர்கள் இன்று பேசுவதும், இன்று பேசியவர்கள் நாளை மறைத்து கொண்டு செல்வதும் தானே இன்று இயல்பான மனநிலையாக ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மனிதர்கள் எல்லோருமே இது போன்ற செயல்களைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு இவர்கள் பழகும் பொழுது இதையெல்லாம் நம்மால் என்னவென்றே சில நேரங்களில் யூகிக்க முடியாது. கடைசியில் நமக்கு என்ன தோன்றும்? இவர்களோடு பழகுவதை விட பழகாமல் இருப்பதே மேல் என்று தோன்றும். எதற்காக நாம் இவர்களோடு பழகுகிறோம்? ஏதோ ஒரு ஆறுதல் ஒருவரிடத்தில் இருந்து கிடைக்கும், நாம் மனக்குழப்பத்தில் இருக்கும்பொழுது ஒரு தெளிவு கிடைக்கும் என்று தானே. ஆனால் இவர்களோ நம்மை மேலும் மேலும் குழப்பிவிட அல்லவா யோசிக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சற்று கவனித்துக்கொள். நீ செய்ய நினைக்கின்ற, செய்ய இருக்கின்ற தவறு என்ன என்பதனை நீ நிச்சயமாக அடுத்த நொடியே தெரிந்து கொள்வாய். நீ செய்ய நினைப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா என் குழந்தையே. எப்பொழுதுமே சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு சில உண்மைகளை சரியாக எடுத்துச் சொல்லும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது. கஷ்டத்தில் இருக்கும் பொழுது பரிதாபம் கலந்த சந்தோஷம், முன்னேறி செல்லும் பொழுது பொறாமை கலந்த பொன் சிரிப்பும் செய்வதுதான் நம்மை சுற்றி இருப்பவர்களினுடைய இயற்கையான குணம். எப்பொழுதுமே நீ கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தவுடன் அவர்களின் முகத்தை சற்று நன்றாக உற்று நோக்கிப்பார். பரிதாபப்படுவது போல படுவார்கள். ஆனால் அவர்களின் மனதில் ஒரு சந்தோஷம் இருப்பதை உன்னால் கண்டு கொள்ள முடியும். நீ முன்னேறினாயானால் பொறாமை கொண்டு பொய் சிரிப்பு சிரிப்பார்கள். பரவாயில்லை, நீயும் முன்னேறுகிறாய் என்று சொல்வார்களே தவிர அவர்களுடைய மனதிற்குள் அத்தனை பொறாமை எண்ணங்கள் அங்கு தலை தழைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனிதன் செய்யும் தவறுகளில் மிகவும் மோசமானது என்ன தெரியுமா? ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை தவறாக விமர்சனம் செய்வது. நீ எந்த கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று தெரியாமல், நீ எத்தனை பெரிய வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று புரியாமல் சற்றென்று ஒரு நொடியில் உன்னை தவறாக விமர்சித்து விடுவார்கள். இதுதான் இந்த மனிதர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. அதிலும் யாரோ யாருக்கோ செய்தால் கூட பரவாயில்லை, உன்னை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள், உன்னுடைய சூழ்நிலைகளை பற்றி நன்றாக உணர்ந்தவர்கள் வேண்டுமென்றே சில காரியங்களை உனக்கு செய்வார்கள். வேண்டுமென்றே சில விஷயங்களை உனக்கு செய்து உன்னை வேதனைப்படுத்துவார்கள். இவர்களை எல்லாம் ஒருபொழுதும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாமல் சென்று விடாதே. மீண்டும் மீண்டும் இவர்களோடு ஒரு உறவை நீ ஒருபோதும் வளர்த்து கொள்ளாதே. இது உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை உருவாக்கி கொடுத்து உன்னை நடுத்தெருவிற்கு அழைத்துச் சென்றுவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, பெரும்பாலுமே மன உளைச்சல் என்பது நம்மை சுற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதனால்தான் அதிகமாக ஏற்படுகிறது. சற்று சிந்தித்துப் பார். நீ உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் யோசித்துக் கொண்டிருந்தால் கூட உனக்கு இத்தனை மன உளைச்சல் இருந்திருக்காது. ஆனால் அதே நேரத்தில் அவன் அப்படி இருக்கின்றான், இவன் இப்படி இருக்கின்றான், அவனைப் போல நான் மாற வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் வரும்பொழுது உனக்குள் அதிகமான மன உளைச்சல் வருகிறது என்பதனை மறந்து விடாதே. சில துணிவு கணிப்பறிக்கும், கண்ணை பறிக்கும். அதாவது புரிகின்றதா? சில நேரங்களில் உனக்குள் உருவாகின்ற துணிவு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். சில துணிவு வழி திறக்கும். சில நேரங்களில் உனக்குள் இருக்கின்ற துணிவு உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும். சில துணிவு பலி கொடுக்கும். அப்படி என்றால் என்ன என் குழந்தையே? சில நேரங்களில் உன்னுடைய அசாத்தியமான துணிவு தேவையில்லாத இடத்தில் தவறான ஒரு விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்று விட்டாய். ஆனால் அந்த நேரத்தில் அந்த துணிவு உனக்கு தேவையில்லாத அவ பெயரை எடுத்து கொடுத்துவிடும். அதே நேரத்தில் சில துணிவு உனக்கு புகழை கொடுக்கும். அதாவது சில துணிவு நீ சரியான நேரத்தில் எடுக்கும் பொழுது அந்த துணிவானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான புகழை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கோபத்தை தூண்டி உன்னை பேச வைத்து குற்றவாளியாக்க நினைக்கக்கூடிய நல்லவர்களுக்கு எப்பொழுதுமே உன்னுடைய மௌனத்தை நீ பரிசாக கொடு. அதுதான் என்றுமே அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் நினைப்பது போல நாம் மாற வேண்டும் என்பது ஒருபொழுதும் அவசியம் கிடையாது. என் குழந்தையே, யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும். உனக்கு தீங்கு செய்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து நீ கேட்காமலேயே உன்னை நான் காத்திடுவேன். உன்னை ஏளனமாக நினைத்து விமர்சித்தவர்கள் முன் நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். தெய்வம் எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இதுபோன்று இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மாறுவதற்கான சரியான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்நிலையில் இருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்கான கால நேரம் வந்துவிட்டது.
இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ எதையும் விட்டு விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ மனதார புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே பசி எடுப்பவனுக்குத்தான் அதன் அருமை என்னவென்று தெரியும். பசி இல்லாமல் ஒரு உணவு ஒருவனுக்கு கிடைக்கிறது என்றால் அது பெரிதளவில் அவனுக்கு எந்த ஒரு நல்லதையும் சொல்லிவிடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளை உனக்கு சொல்லிக் கொடுக்க வருகின்ற இந்த வேளையில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை யார் வாழ்க்கையிலும் யார் மனதிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாதே. அப்படி மட்டும் நீ கொடுப்பாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் இது உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து உன்னை மிகுந்த அளவில் வேதனைப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, விரும்பியவர்களோடு விரும்பும் போதெல்லாம் தடையில்லாமலும் தயக்கம் இல்லாமலும் பேச நேர்ந்தாலே போதும், மனதில் உள்ள பாதி வலிகள் உனக்கு காணாமல் போய்விடும். ஆனால் இங்கு என்ன சூழ்நிலை நிலவுகிறது என்பதனை நான் கண்டு கொண்டேன். நீ விரும்பியவர்களோடு நீ விரும்பிய பொழுதெல்லாம் பேச முடிவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஆயிரம் வேலைகள், ஆயிரம் பிரச்சனைகள். இதையெல்லாம் உன்னோடு பகிர்ந்து கொள்ளவும் அவர்கள் துணிவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று பார்ப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை. அதனால் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகளையும் உணர்ந்து என் குழந்தை எப்பொழுதுமே நீ உனக்கான வாழ்க்கையை உண்மையாக வாழ பழகி கொண்டால் அது போதும். நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நீ நல்லவனாக இருந்துவிட்டு போ. இங்கு ஒருவருக்கு உன்னை யார் என்று நிரூபிக்க பல போராட்டங்களை போராடி கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இப்படியெல்லாம் நீ உன்னை நிரூபித்து இங்கு வாழ வேண்டும் என்ற ஒரு அவசியமும் கிடையாது. இது உனக்கான வாழ்க்கை. யாருக்காகவும் உன் வாழ்க்கையை இழக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அரளி செடியில் அமிர்தமே ஊட்டினாலும் அதன் விஷம் மாறாது. அதுபோலத்தான் சில மனிதர்களும் நீ எவ்வளவு செய்தாலும் அவர்களிடம் இருக்கும் விஷம் ஒருபோதும் மாறப்போவது கிடையாது. அவர்களின் மனதில் பிறப்பிலிருந்து தோன்றியிருக்கின்ற சில குணங்களை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ உணர்ந்து என்னவென்று அதற்கான மன நிறைவை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாலே அது போதுமல்லவா? உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ சொல்லாமல் மற்றவர்கள் ஒருபோதும் அறிய முடியாது. அதனால் பேச வேண்டும், வாதிடுவதற்கோ வெற்றி பெறுவதற்கோ அல்ல. மற்றவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ள நீ பேச வேண்டும். எதையும் பேசாமல் யாரும் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி ஒருபொழுதும் நீ வருத்தப்படக்கூடாது.
நீ பேசும்போதும் கவனமாக கேட்கும் பொழுதும் தவறாக தெரிந்தால் உன்னை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது தான் அந்த இடத்தில் அன்பு அதிகமாக வளர்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். அந்த இடத்தில் அன்பு உனக்கான நன்மைகளை நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது உனக்கு நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை இந்த மனிதர்களுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களை சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றது. இன்று பார்க்கின்ற மனிதர்களை நாளை பார்க்க முடிவதில்லை. ஆனால் இங்கு எதற்கு எத்தனை போராட்டம் என்று பார்த்தாயா? இங்கு ஒவ்வொருவரும் எத்தனை சூழ்நிலைகளை இங்கு சந்திக்கிறார்கள் என்று பார்த்தாயா? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேதனைகளை தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எண்ணி என்னவென்று என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடு உனக்கு நல்ல வார்த்தைகளை தந்து கொண்டிருப்பது இந்த சாயப்பா. எந்த நிலையிலும் நீ எச்சரிக்கையோடு இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.